வண்டி கொஞ்சம் ஓரமா நில்லுங்களேனே. வண்டி கொஞ்ச நேரம் நின்று வாங்க.
உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்க தாய் மற்றும் இரண்டு சேய்களுடைய உயிர்களை காக்கும் முயற்சியில ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் செஞ்ச செயல் இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. தென்காசியில சிலிண்டர் வெடிச்சு சிதறினதுல பலத்த காயமடைஞ்ச தாய் மற்றும் அவங்களுடைய இரண்டு குழந்தைகள் உயிரை காப்பாத்துற நோக்கத்துல ராஜபாளையத்துல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் செஞ்ச செயல் இணையத்துல வைரலாகி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. தென்காசி சக்தி நகர்ல சிலிண்டர் வெடிச்சு ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி மற்றும் அவங்களுடைய இரண்டு குழந்தைகள் ஆபத்தான நிலையில தென்காசி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாங்க. மேலும் அவங்களுடைய உயிரை காக்கும் பொருட்டு அடுத்த கட்ட மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறதா முடிவான நிலையில அவங்களுடைய உயிரை காக்கும் பொருட்டு மதுரைக்கு கொண்டு போற வழியில ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ராஜபாளையம் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் கிட்ட போக்குவரத்தை சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு உதவி கேட்டிருக்காங்க. சாதாரண நேரங்கள்ல நான்கு சக்கர வாகனத்துல போறவங்களே ராஜபாளையத்தை கடக்க இருபத்தஞ்சு நிமிஷங்கள் வரைக்கும் ஆகும். இந்த நிலையில தாய் மற்றும் சேயோட உயிரை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு ராஜபாளையம் காவல்துறையோட சேர்ந்து விரைஞ்சு செயல்பட்ட ராஜபாளையம் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்ட தாய் சேய் மூணு பேரோட ஆம்புலன்ஸ்களுக்கும் போக்குவரத்தை சரி செஞ்சு சுமார் ஆறு நிமிடங்களுக்குள்ள ராஜபாளையத்திலிருந்து கிருஷ்ணன் கோவில் வரைக்கும் எந்த விதமான போக்குவரத்து நெரிசல்களும் சிக்காத மாதிரி பாதுகாப்போட வழி அனுப்பி வச்ச வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவி வைரலானது மட்டும் இல்லாம பாக்குறவங்களுடைய நெஞ்சில நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
நான் கொஞ்சம் ஓரமா போட்டோம், வண்டி ஓரமா போட்டோம். பஸ் கொஞ்சம் லெஃப்ட்ல போங்க, பஸ் கொஞ்சம் லெஃப்ட்ல போங்க, வண்டி வருது எமர்ஜென்சி. என்னடா உருட்டிட்டு வராங்க? இந்த கார் கொஞ்சம் லெஃப்ட்ல போட்டோம், காரு கொஞ்சம் லெஃப்ட்ல போட்டோம், வண்டி வருது. காரு கொஞ்சம் லெஃப்ட்ல போட்டோம், வண்டி வருது, லெஃப்ட்ல போட்டோம், கார் கொஞ்சம் லெஃப்ட்ல போட்டோம். ஏய், ஓரமா நிக்க மாட்டியா? சிக்னல்ல நிக்க மாட்டியா நீ? வழி விடியா. அண்ணா கொஞ்சம் ரைட்ல போங்க. வண்டி ஏற வேண்டாம், வண்டி ஏற வேண்டாம், லெஃப்ட்ல ரைட்ல போ. வண்டி ஏற வேண்டாம், ரைட்ல போ. வண்டி ஏற வேண்டாம், ரைட்ல போடா. ஏய், ரைட்ல போடா, ஏற வேணாம்டா, ரைட்ல போடா.
இந்த கார் கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். இந்த காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி ஓரமா நிக்கட்டும்.
ராஜாளத்தை கதற விட்டாரு.
பஸ் எதுவும் மூவ் பண்ணிடாதீங்க, வண்டி ஓரமாவே நிக்கட்டும்.
போட்டேன் போட்டேன், நீங்க அழுத்துங்க அழுத்துங்க.
கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க மக்கள், கொஞ்சம் ஓரமா நின்னுங்க மக்கள், கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க. ஐயா கொஞ்சம் வழி விடுங்க நானே, கொஞ்சம் வழி விடுங்க, ஓரமா நின்னுக்கோங்க. எமர்ஜென்சி வண்டி வருது, கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க. ஏய், வண்டி வருது, ஓரமா நின்னுங்க. அவனை நிக்க சொல்லு, அவனை நிக்க சொல்லு. நான் வண்டி கொஞ்சம் ஓரமா நின்னுங்க நானே. வண்டி கொஞ்ச நேரம் நின்று வாங்க. வண்டி கொஞ்ச நேரம் நின்று வாங்க. முன்னாடி போற வண்டி எடி.
ஓடு மூணு வண்டியானே.
இழுத்து வாடா, இழுத்து வாடா.